ஹலோ கைஸ், இன்றைக்கி சூப்பரான மோர் களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவு ரவை எடுத்திருக்கேன். இதுக்கு கூடவே புளிச்ச தயிர், இதுக்கு புளிச்ச தயிர் மட்டும்தான் சேர்க்கணும். புளிச்ச தயிர் ஒரு கப் சேர்த்துட்டு கூடவே நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். இந்த சைடு வானெல்லாம் நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே வந்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், நல்லா கை நிறைய உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே ஒரு வெங்காயம், அப்புறம் 15 பல்லு பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கிறதுக்கு லேசாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு போதும். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட அந்த மோர் கலந்து வச்சோங்களே, அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நான் கலருக்காக லேசாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன், நீங்கள் சேர்க்கலனாலும் பரவாயில்ல. இப்போ இது நல்லா ஒரு 15 to 20 minutes ஆனாலே போதும், நல்லா அந்த மாதிரி கட்டி ஆகிட்டே வரும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு தட்டில் வந்துட்டு எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊற்றிட்டிங்கன்னா சூப்பரான மோர் களி ரெடி. Thank you.